அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நம்ம இன்றைக்கி சாம்பார் வெங்காயம் சாம்பார் வெங்காயம் மசாலா சாமான்கள்லாம் வச்சு ஒரு தாளிப்பு vadagam எப்படி செய்யலான்றதை வந்து நம்ம பார்க்கலாம். இது என்னென்ன அளவுகளோடன்னு போட்டு எப்படி செய்யலான்றதை நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. தாளிப்பு வடகத்துக்கு நான் இன்றைக்கி ஒரு கொஞ்சமாக தான் குவான்டிட்டி எடுத்திருக்கேன். ஒரு கிலோ வெங்காயம் எடுத்திருக்கேன். நூறு பூண்டு இருக்கும், பூண்டு நூறு, சீரகம் வந்து நூறு வாங்கிட்டு கொஞ்சமாக எடுத்துகிட்டு ஒரு எழுபத்தஞ்சி கிராம் அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அதே மாதிரி நூறு கடுகு, ஒரு ஐம்பது உளுந்த பருப்பு, வெந்தயம் ஒரு ஐம்பது, கடலைப்பருப்பு ஒரு ஐம்பது கிராமு, கருவேப்பிலை நல்லா நிறையா போடலாம், நல்லாயிருக்கும். கழுவிட்டு நம்ம பிச்சு போட்டலாம். இந்த வெங்காயத்தையும் இந்த பூண்டையும் நான் மிக்சியில் நெரு நெருன்னு முதல்ல அரைச்சிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நம்ம மசாலா இலை போட்டு கலக்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம நெரு நெருன்னு அரைச்சாச்சு, பூண்டையும் அரைச்சாச்சு. இப்போ இது கூட வந்து நான் கருவேப்பிலையை ரெண்டாக பிச்சு வச்சு நல்லா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, கருவேப்பிலை நிறையா போட்டாலும் நல்லா தான் இருக்கும், அதையும் போட்டுக்கிடுவோம். சீரகம் வந்து ஒரு எழுபத்தஞ்சி கிராம் சீரகம் சீரகம் அதையும் நம்ம அதில் போட்டுருவோம். சீரகம் நிறையா போட்டால் நல்லா தான் இருக்கும். கடுகு நூறு கடுகு நூறு கடுகு போட்டுக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். இதுக்கு வந்து மசாலா தாளிப்பு vadagam தான். இது வந்து ஒரு ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு, அதையும் நம்ம அதில் போட்டுருவோம். உளுந்தம்பருப்பு அதே மாதிரி ஒரு ஐம்பது உளுந்தம்பருப்பு அதையும் போட்டுருவோம். வெந்தயம் வந்துட்டு ஐம்பதுன்றது வந்து ஒரு எழுபத்தஞ்சு கூட போடலாம். ஏன்னா வந்து புளிக்குழம்பு காரக்குழம்பு நம்ம இதை தாளிப்போம். வெந்தயம் தாளித்தா ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு எழுபத்தஞ்சு கிராம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். மிளகு கொஞ்சமாக, சும்மா ஒரு கைப்பிடி மிளகு சும்மா ஒரு கைப்பிடி மிளகு போட்டுக்கிடுவோம். போட்டு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். மஞ்சத்தூள் நல்லா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் இதில் போட்டுருவோம். உப்பு கல் உப்பு கல் உப்பு சும்மா இந்த இப்படி உள் பிடிச்சபடி அப்படி போட்டுக்கிடுவோம். விளக்கெண்ணெய் இல்லை செக்கெண்ணெய் விளக்கெண்ணெய் ஒரு ஐம்பது எண்ணெயை நம்ம அதில் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா கலக்கி விட்டுறலாம். கலக்கி பிசைஞ்சு அமுக்கி வச்சிடணும். இதை இதை இப்போ நல்லா நம்ம பிசைஞ்சு எல்லாத்தையும் ஒன்றா கலக்கி அமுக்கி வச்சுருவோம். நம்ம வச்சுட்டு நாளைக்கு என்ன பண்ணணும், இதை வந்து ரெடி ஆகிறதுக்கும் எப்படியும் ஒரு வாரம் கூட ஆகலாம், அஞ்சாறு நாள் கூட ஆகலாம். நல்லா வாசனையாக இருக்குது. இது வந்து தாளிப்பு வடகம்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம கலக்கி அப்படியே நல்லா அப்படியே அமுக்கி வச்சுருவோம். இதில் தண்ணி விடும். நம்ம வந்து இதை ஒரு துணி மாதிரி போட்டு மூடி வச்சா நல்லாயிருக்கும். இல்லைன்னா சிப்பு தட்டு போட்டு மூடி வச்சா கூட நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நம்ம இந்த மாதிரி ஒன்று குத்தல் மாதிரி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் வந்து காஞ்சிருச்சுன்னா சுருங்கிரும். கருவேப்பிலை நல்லா நிறைய போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். இப்படி அமுக்கி வச்சுருவோம். நாளைக்கு பார்த்தோம்னா அந்த உப்பு சேர்ந்ததுனால அதுலேருந்து தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். ஒரு காட்டன் கிளாத்து போட்டு நம்ம மேலே மூடி அப்படியே வச்சுருவோம். நாளைக்கு காலைல எடுத்து வெயிலில் வைக்கலாம்.
இது ஒரு நைட்டு ஊறுச்சுனாக்கா இந்த பருப்புகள்லாம் நல்லா அதில் ஊறிடும், தண்ணி விட்டுரும். நம்ம நாளைக்கு தண்ணியை வந்து நல்லா இந்த அளவுக்கு எடுத்து இப்படி புழிஞ்சிட்டு நாளைக்கு எடுத்தோம்னா இந்த மாதிரி தண்ணி இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். புழிஞ்சிட்டு இதை நம்ம தனியாக தட்டில் அப்படி போட்டு காய வச்சு மறுபடியும் அந்த தண்ணியில் நான் மறுபடியும் எடுத்து நைட்டு போட்டு அமுக்கி வச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் செண்டு தான் நம்ம வந்து இதை வந்து நல்லா உருண்டைகளை பிடிக்கிறது. இந்த மாதிரி உருண்டைகளை பிடிக்கணும். அப்போ நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு நைட்டு ஊற வைப்போம். ஊறுனா போதும். இது இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக ஊறட்டும். இது இப்போ நம்ம மக்க நாள் காலையில் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் இப்போ நம்ம வெயிலில் வைக்கலாம். கொஞ்ச நேரம் இல்லை, ஃபுல்லாகவே வெயிலில் வைக்கணும். இந்த பாருங்கள், நல்லா எல்லாம் ஊறி சூப்பராக பருப்பெல்லாம் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம இன்றைக்கி வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் ஒரு சில்வர் தட்டில் போட்டு எல்லாத்தையும் அப்படியே போட்டு சும்மா அப்படியே வெயிலில் வைக்க போகிறேன். நான் அப்படியே பரப்பி வெயிலில் வைப்போம். கொஞ்சம் ஈரத்தன்மை போகட்டும், ஏன்னா வெயில் கம்மியாக இருக்குது. நம்ம இப்போ இதை வெயிலில் கொண்டே வச்சுருவோம். வச்சுட்டு சாயங்காலமாக எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அமுக்கி வச்சுட்டு நாளை காலையில் உருண்டை பிடிச்சி வெயிலில் வைப்போம். இன்றைக்கி ரொம்ப கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிறதுனால நான் அப்படியே வெயிலில் காய வைக்கிறேன். இன்றைக்கி போயிட்டு வெயிலில் காய வைப்போம். ஒரு நாள் வெயிலில் வச்சு எடுத்துட்டோம் நம்ம. இப்போ இதெல்லாம் உருண்டையாக பிடிச்சிக்கிறோம். நம்ம இதை எல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு உருண்டை பிடிச்சிருவோம். இப்போ நம்ம இதை இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சிக்கிருவோம். அவ்வளோதான். இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சிக்கணும். கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு அழுத்தி பிடிக்கணும் உருண்டையை. இந்த மாதிரி பிடிச்சிட்டு நம்ம வெயிலில் காய வச்சுட்டு சாயங்காலம் சாயங்காலம் எடுத்து நம்ம மறுபடியும் மறுபடியும் டெய்லியும் இதை உருண்டையாக பிடிக்கணும். இதை இந்த மாதிரி எல்லா இதையும் உருண்டை பிடிச்சிக்கிருவோம். இது காஞ்சிச்சுன்னா இவ்வளோ பெருசு தான் வரும். டெய்லி சாயங்காலம் சாயங்காலம் எடுத்து அதை அமுக்கி பிடிக்க. மிச்ச உருண்டையிலையும் அதே மாதிரி பிடிச்சிக்கலாம் நம்ம. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இதை நம்ம காய வைப்போம். காய வச்சுட்டு சாயங்காலம் சாயங்காலம் எடுத்து மறுபடியும் இந்த உருண்டைகளை வந்து அமுக்கி அமுக்கி காய வைக்கணும். வெயிலில் கொண்டு இப்போ நம்ம காய வச்சுருவோம். இப்போ நம்ம வெயிலில் வச்சுட்டோம். வெயிலே இருக்கட்டும். நம்ம சாயங்காலம் வந்து மறுபடி எடுத்து கையில் நறுக்குன்னு அமுக்கி பிடிக்கணும். ஏன்னா அதுக்குள்ளே ஈரம் இருக்கிறதுனால தான் உருண்டை பெருசாக இருக்குது. சாயங்காலம் நம்ம அமுக்கி அமுக்கி பிடிக்கும்போது இன்னும் உருண்டைகள் சின்னதாயிரும். நான் வந்து சும்மா சாம்பிளுக்காக தான் ஒரு கிலோ நான் போட்டு காட்டியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு இன்னும் அளவுகள் நிறையா வேணும், பெரிய குடும்பம் அப்படின்னா இதில் இருக்க சாமான்களை வச்சு அப்படி அப்படியே அதிகப்படுத்தி நீங்கள் போட்டுக்கிறங்க. சூப்பராக இருக்கும். Vadagam வந்து இந்த மாதிரி வெடிக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நறுக்கி நறுக்குன்னு இப்படி அமுக்கி அமுக்கி இப்படி பிடிக்கணும். இப்படி அமுக்கி அமுக்கி பிடிக்க பிடிக்க தண்ணி சுண்ட சுண்ட என்ன பண்ணும், வெங்காயம் சுருங்கும். சுருங்கும்போது இந்த மாதிரி உருண்டையை வந்து அமுக்கி பிடிச்சா சின்னதாக ஆயிரும் உருண்டை. இந்த மாதிரி டெய்லி நம்ம வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற வரையும் இந்த மாதிரி நறுக்குன்னு உருண்டைகளை இப்படி பிடிச்சி பிடிச்சி வச்சோம்னா வெடிக்காமல் இந்த மாதிரி வெடிக்குது பாருங்கள். இந்த ஈரப்பதம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வெடிக்கும். நம்ம இந்த மாதிரி நறுக்குன்னு பிடிச்சிக்கிறோம். இதை கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற வரையும் தான், அதுக்கப்புறம் நம்ம பிடிக்க தேவையில்லை. ஓரளவுக்கு இது நல்லா இந்த பாருங்கள், நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கி காஞ்சிருச்சு. நல்லா வெயிலில் வெயில் நல்லா அடிக்கும்போது வைங்க, இந்த மாதிரி வெடிக்கும். இது ஏன் வெடிக்கும்னா உள்ள வெங்காயம் வந்து சுருங்கும். சுருங்கும் போது இந்த மாதிரி வெடிப்பு வரும். அப்போ நம்ம இந்த மாதிரி இதை இப்படி அமுக்கி அமுக்கி பிடிக்கணும். இப்படி உள்ளங்கையில் வச்சு இப்படி அமுக்கி அமுக்கி பிடிக்கும்போது செட் ஆயிரும் நல்லா. அவ்வளோதான், நம்ம பிடிச்சிட்டோம். இப்போ வெயிலில் நல்லா வெயில் அடிக்குது, வெயிலில் நம்ம காய வச்சுருவோம். நல்லா காஞ்சிரும். காஞ்சிருச்சுன்னா தட்டில் போட்டு இப்படி உருட்டும் போது உருளும் உருண்டை. அந்த அளவுக்கு காஞ்சிட்டாக்கா ஒரு வருஷம் மேலேயே வச்சுக்கலாம், நல்லா கெடாது உருண்டை. இந்த குழம்பு தாளிப்பு வடகத்தை வந்து நம்ம விளக்கெண்ணெய் போடுறதுனால வண்டும் வராது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வருஷம் இல்லை ஒன்றரை வருஷம் கூட நம்ம வச்சுக்கலாம். நல்லா காய வச்சிடணும், அவ்வளோதான். இதில்
இப்போ நம்மளோட வடகத்தை வெயிலில் கொண்டாந்து வச்சுட்டோம். வெயிலில் இருக்குது, நல்லா காயட்டும். நல்லா காஞ்சிச்சுன்னா இன்னும் ஒரு ரெண்டு நாளையில் ரெடி ஆயிரும் நம்மளுடைய வடகம். நல்ல வெயில் சூப்பராக அடிக்குது. வெயிலில் நல்லா காஞ்சிரும், காயட்டும். இந்த மாதிரி வெயில் அடிக்கிற டைமில் தான் நம்ம தாளிப்பு வடகமே போடணும். அப்போ தான் வெங்காயம் ஸ்மெல் இல்லாமல் சூப்பரான வாசனையோட காயும்.
உருண்டை பிடிச்சி நம்ம டைட்டாக உருண்டை பிடிச்சி வச்சுட்டு ரெண்டு நாள் ஆயிடுச்சு. நான் எடுத்திருக்கேன். சூப்பராக காஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு எட்டு நாள் ஒம்பது நாள் கிட்ட ஆகுது இதை காய வைக்கிறதுக்கு. நம்ம வந்து மொதல் நாள் ஊற வச்சு அப்புறமா மறுபடியும் காய வச்சு மறுபடியும் உருண்டை பிடிச்சி மறுபடியும் அதை டைட்டாக டைட்டாக பண்ணி அந்த வெங்காயம்லாம் கொஞ்சம் வதங்கின உடனே ஒரு மாதிரி வெயிலில் வதங்கிடும். அது வதங்கினோடனே உருண்டை பிடிச்சோம்னா இந்த மாதிரி கெட்டியாக வரும். கெட்டியாக பிடிச்சி வச்சு ரெண்டு நாள் வச்சேன். அதுக்கப்புறம் எடுத்திருக்கேன். இன்னும் கூட உள்ளுக்குள்ளே லைட்டாக ஈரம் இருக்குது. இது அப்படியே நம்ம ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு காய வச்சா அவ்வளோதான், சரியாக போயிடும். அவ்வளோதான் நம்மளுடைய தாளிப்பு vadagam இப்படி தான் இருக்கும். இந்த மெத்தட் தான் நான் சொன்ன அளவுகளோடையும் கரெக்டாக நீங்கள் போட்டிங்கன்னா உருண்டை வந்து உதிராமல் நல்லாயிருக்கும். இது ஒரு வருஷம் இல்லை ஒன்றரை வருஷம் கூட வச்சுக்கலாம், கெட்டு போகாது. ஏன்னா விளக்கெண்ணெய் ஊற்றுறதுனால இந்த பருப்பு எல்லாம் எண்ணெயில் ஊறி கெடாமல் இருக்கும், நல்லாயிருக்கும், வண்டு வராது. கண்டிப்பாக இந்த ரெசிபி எல்லோரும் செஞ்சு பாருங்கள். குழம்பு vadagam இது ரொம்ப அருமையாக இருக்கும். காரக்குழம்பு வத்த குழம்புலாம் சமைக்கிறதுக்கு. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.